ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. ஏன்னா வரலக்ஷ்மி பூஜை வருது இல்லையா, அதுக்காக கொஞ்சம் வீடு வாசலை சுத்தம் பண்ணுற வேலை இருந்துச்சு. எனக்கு ஒரு 4 to 5 days எடுத்துச்சு வீடு வாசலாம் சுத்தம் பண்ணி ஒட்டடை அடிச்சு இது பண்ணி. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதாக இருந்தது. அதனால தான் வீடியோ போட முடியல. அப்புறம் கொஞ்சம் உடம்பு வேறு சரியில்லை. சரி ஓகே, அப்புறம் வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டேன். ஒரு வழியாக வீடு வாசலாம் சுத்தம் பண்ணி ஒட்டடை அடிச்சாச்சு. இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னா இல்லை நைட்டு 1:15. பிள்ளைங்கள்லாம் தூங்கிடுச்சுங்க, பசங்கள்லாம் தூங்க வச்சுட்டு சாமி பாத்திரம் எல்லாமே இன்றைக்கி தான் நான் விளக்கி எடுத்து வச்சேன். விளக்கி எடுத்து வச்சுட்டு எல்லாத்துக்கும் போட்டு குங்குமம்லாம் வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாமி அம்மனுடைய முகம் மட்டும் நான் என்ன பண்ணல அப்படின்னா அலங்காரம் பண்ணலை. ஏன்னா வந்து வியாழக்கிழமை ஈவினிங் சாமி எடுத்து வைக்க போகிற அன்னைக்கு நம்ம அம்மனுடைய முகத்தை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டேன். அம்மனோட முகத்தை வெறுமனையாக தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், எந்த ஒரு அலங்காரம் எதுவுமே பண்ணலை. சாமி எடுத்து வைக்க போகும்போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே அதை அலங்காரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கலசத்தில் வைக்கிறதுக்காக குடம் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே போட்டு குங்குமம் வச்சுருக்கேன். அப்புறம் பஞ்ச பாத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி பூ வைக்கிறது அந்த இது பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தாம்பூலம் எல்லாம் தட்டில் வைக்கிறதுக்கான எல்லா தாம்பூலமும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லா குத்து விளக்குக்கும் போட்டு வச்சு இது பண்ணி எல்லாம் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் சாமிக்கு வந்து சாமி எடுத்து வச்சோன்னா அவங்களுக்கு வந்து சுமங்கலி பெண் இல்லை, அதனால் அவங்களுக்கு வந்து என்னென்ன வைக்கணும் தாம்பூலத்தில் அப்படின்றதுக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் எனக்கு டைமும் இல்லை, கொஞ்சம் கடை வீதிக்கு போனால் எனக்கு டைம் இல்லை. ஆஃப் அன் ஹவர் தான் டைம் கிடச்சிச்சு. அந்த ஆஃப் அன் ஹவருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் என்னென்ன வாங்கணுமோ அது எல்லாமே வாங்கியிருக்கேன். இன்னும் திங்ஸ் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. சரி நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இது வந்து சாமிக்கு சாத்துறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். நான் வந்து வியாழக்கிழமை ஈவினிங் சாமி எடுத்து வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தட்டுக்கு வச்சு கொடுக்குறதுக்கு ஜாக்கெட் பிட்டு, சீப்பு, அப்புறம் தாலி கயிறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணாடி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கிழங்கு இருக்கும் இல்லையா, அந்த மஞ்சள் கிழங்கு, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கேன். இன்னும் நிறைய வாங்க வேண்டிய திங்ஸ்லாம் இருக்குது. எனக்கு டைம் இல்லாதனால நான் வந்து திங்ஸ் வந்து இப்போதைக்கு வாங்க முடிஞ்ச திங்ஸ் மட்டும் அந்த ஆஃப் அன் ஹவரில் என்னென்ன வாங்க முடியுமோ அது எல்லாமே வாங்கிட்டேன் நான். நாளைக்கு தான் போய் நம்ம மற்ற திங்ஸ் தான் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே மோஸ்ட்லி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அது குங்குமம் எல்லாமே வாங்கிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நாளைக்கு பார்த்திங்க அப்படின்னா சாமி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.